வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வலம்புரியின் ஆசிரியர் தலையங்கத்துள் நுழைவோம். ஆல் ஆல்பர்ட்
ம் ஐன்ஸ்டீன்.
ஐன்ஸ்டீன் ஜஸ்டின் என்று பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டீன்.
ம்
என்னிடம் சிறப்பான தனித்திறமை என்று எதுவுமே இல்லை, என்னிடம் இருப்பது ஆர்வம் மட்டுமே.
ம்
ஆர்வம் இருந்தாவே இந்த நிலை கிடக்குத்தானே.
பார்த்தீங்களா?
சிம்பிளாக சொல்லி போட்டு இருக்கிறேன், ஆர்வம் மட்டுமே இருக்கு.
நாங்கள் நாங்கள் இதை வாட்ச் கொண்டிருக்க ஆப்பிள் பதினேழு வழி ஆயிடுச்சு.
போனோம்.
ம்
ஆ சொல்லிட்டானே வந்தது.
இந்த மெசேஜ் வந்துருக்கு. நான் நினைக்கிறேன் இல்லாட்டி ஆ பதினேழு இல்லை, நான் நினைக்கிறேன் அப்டேட் வந்திருக்கு போல.
ஆ ம் வரட்டும், வந்துட்டு நாங்கள்
ம் ஐஓஎஸ் அப்டேட் அப்டேட் ஒன்று வந்திருக்கு.
ரைட். அடுத்தது வலம்புரி தலைப்பு ராஜபக்ச தரப்பின் பருப்பு.
ம் ம்
பருப்பு விற்கிறவையோ விற்கிற என்ன பருப்பு பருப்பு வியாபாரம் இல்லை தானே இது, சும்மா இவர் இந்த கதைக்கு போட்டுக்கிறேன் போட. நான் என்னடா ராஜபக்ச தரப்பின் பருப்பு இனி அவிய போவதில்லை, துலஞ்சுதே.
ம்
அப்ப தண்ணியை மாற்றணும் இனி தண்ணி மாறி விட்டாம அது சில தண்ணி பழுதா போச்சு என்ன கனவாக கிடக்கு.
இல்லை, அந்த பருப்புலையும் கணக்க வகைகள் இருக்கு.
அந்த சிவப்பு பருப்பு, மஞ்சள் பருப்பு, துவரம் பருப்பு, எந்த பருப்பை போடுறாரு ஏன் பருப்பை கிருப்பை மாற்றினா சரி ஒழியா இல்லை தண்ணியை மாற்றணும்.
ஓ, மஞ்சள் பருப்பு, துவரம் பருப்பு. ம்
சிங்கள மக்களால் ஓடோடு துரத்தப்பட்டவர்கள் மஹிந்த ராஜபக்ச தரப்பினர்.
ம்
இவர்களுக்கு இப்போ வாக்கு போடுறாங்க தானே.
ம்
இலங்கையின் வரலாற்றில் முன்பும் இல்லை இனியும் இருக்கப் போவதில்லை என்று கூறும் அளவுக்கு ஒட்டுமொத்த மக்களும் திரண்டு ஜனாதிபதியாக இருந்த கோட்டபாய ராஜபக்சவை ஓடோட விரட்டினர். ஆம், பேரெழுச்சியுடன் திரண்ட மக்கள் ஜனாதிபதி மாளிகையை முற்றுகையிட செய்வதறியாது திகைத்த கோட்டபாய ராஜபக்ச பின்வழியாக ஓடி தப்பினார். எங்க போய் வெளிநாட்டிலே போய் எங்க நிற்கிறது தெரியாம ஓடி திரிஞ்சார்.
ம்
இதே போல மஹிந்த ராஜபக்சவும் அவர் தரப்பினரும் வெளியில் வர முடியாத அளவில் மறைந்திருந்தனர். இப்படியெல்லாம் நடக்குது, நடந்திருக்கு என்ன?
ஓ,
ஆக எந்த ஆட்சி தலைமைத்துவத்துக்கு நடந்திராத மக்கள் எதிர்ப்பு மஹிந்த ராஜபக்ச தரப்புக்கும் நடந்தது. அதுதான் என்னப்பா அதிர்ச்சியாக இப்போ எனக்கு இலங்கையில் இப்படி நடந்து கொண்டு இப்படி இருந்து யோசிக்க வேண்டியதான் கிடக்கு.
கனவு மாதிரி இருக்குது என்ன?
ஓ, இப்படி எங்கள்கிட்ட தமிழ் மக்களும் வடக்கு புள்ள திரண்டு பொழிக்கிட்டு இருந்தால் அந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாமோ? நாங்கள் புல விட்டுட்டோமோ? அப்படியும் இருக்கலாம். என்ன
எங்க ரெண்டு தான் போகிறது.
எல்லாம் சுட்டு தள்ளிப்பானே மல்டி வீரர்கள் விஷம் அடிச்சிடும் விழுந்து காட்டவில்லை.
ம் அங்கே அடிச்சது இங்கே விழுந்திருக்கு மாறி.
ஏதோ ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிக்கு ஆசைப்பட்டதன் காரணமாக மஹிந்த தரப்பு தப்பி பிழைத்ததை அன்றி மறுபடியும் மற்றும்படி மக்கள் அவர்களை துவம்சம் செய்யவே இருந்தனர் என்பது தெரிந்தது. ரணிலாதான் தப்பினவர். அப்ப என்ன அப்ப அடுத்த ரணில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவிக்கு ஆசைப்பட்டதன் காரணமாக தானா?
அந்த ஆளுக்கு அந்த ஆசை இருந்திருக்காட்டில் ஆ
ஆசை இல்லாட்டி சரி, பார்த்தீங்களா, ஆசையும் இருக்கத்தான் வேணும்.
ஒரு ஆளுக்கு நல்லா வந்த காப்பாற்றிருக்கு.
எத்தனை உயிர்களை காப்பாற்றி இருக்க ஒரு ஒரு ஆளுடைய ஆசை. ம் நிலைமை இதுவாக இலங்கையில் இருக்கையில் விடுதலை புலிகளை தோற்கடித்து இந்த நாட்டை பயங்கரவாதத்திலிருந்து மீட்டவன் நான் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மாறுதட்டுவதை பார்க்கும் போதுதான் வேடிக்கையாக இருக்கிறது.
ம் ம்
ஓ, அப்ப அப்ப அப்படியே போய் சொல்லுவேன். நாங்கள் தான் எல்லாம் செய்த, நாங்கள் நாங்கள் தான் எல்லாம் விடுதலை புலிகளை அழித்து நாட்டை மீட்டேன் என கூறுகின்ற மஹிந்த ராஜபக்ச தான் நடத்திய கொடும்போரில் பலியாகிய அப்பாவி தமிழ் மக்கள் பற்றி எதுவும் கூறாமல் விட்டமைதான் விசித்திரமானது. மக்களும் கொல்லப்பட்டவர்கள், எங்களுடைய பயங்கரவாதத்தை அழிக்க நாங்கள் இன்னும் மக்கள் கொல்லப்படுவார்கள், பாவம், நாங்கள் அஞ்சலி செலுத்துறோம். ஆஹா, இம்மியும் இடமில்லை, அதை பற்றி கதைக்கவே இல்லை. உண்மை, போரில் உயிரிழந்த அப்பாவி தமிழ் மக்களை விடுதலை புலிகளின் பட்டியலுக்குள் சேர்க்கின்ற கயமைத்தனம் மகிந்த தரப்பிடம் இருப்பதுதான் மிக கொடுமையானது. மக்கள் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அவ்வளவும் பயங்கரவாதம் தான் சேர்த்து ஒன்றரை லட்சம் சேர்த்ததும் பயங்கரவாதி தான் சொல்லிவிட்டான். ஒன்றரை லட்சம் பயங்கரவாதி இருந்தால் நாட்டை பிடிக்க தெரியாமல் இருந்தவங்களே ஒன்றரை லட்சம் பேர் இப்போ அவங்களுக்குள்ள இருந்திருந்தால் இலங்கை சும்மா சிம்பிளால பிடிச்சிருப்பாங்களே. இன்னும் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இருந்து போட்டு உந்தாடி அடிச்சவங்கள என்னடா அப்படி என்ன அங்கே நாங்கள் சின்ன பொடிகள் தானே, அப்போ இதுக்கு எல்லாம் இப்படி எல்லாம் அடிச்சவங்களே என்ன காட்டவங்களே.
ம்.
ஆ எல்லா படையும் வச்சுருந்தவங்களாம் தெரியுமே, என்ன முப்படைகள் சும்மா விமானப்படையெல்லாம் போய் அடிச்சுதாமே என்ன கோட்டை அதோட அறிவே அவங்க பயந்து போனவங்களே என்ன.
முப்படைகளும் இருந்ததாம். ம்.
ஆ அப்போ ஒன்று ஒன்று செத்து அவ்வளோ பேரும் விடுதலை புலிண்டோ இப்படி இருக்கும் என்ன கோட்டை. இங்குதான் தமிழின அழிப்பில் உயிரிழந்த தமிழ் மக்களின் நினைவாக கனடாவில் அமைக்கப்பட்ட நினைவு தூபிக்கு பயங்கரவாத சாயத்தை பூசுவதற்கு முற்படப்படும் மஹிந்த ராஜபக்ச குறித்த நினைவு தூபி புலி பயங்கரவாதத்தின் நுணல் என்பது போல் விமர்சித்துள்ளார். அது நுணல், புலி புலிகளுடைய நுணல், கவனம் ஆயிருங்க, கிட்ட கிட்ட போடாதீங்கன்னு சொல்றார் இவர். என்ன அதுக்கும் புலிகள நிழல் தான்.
ம்.
என்னடா ஏதோ சொல்லிக்கிட்டு தான் திரும்பவும் வந்துடலாமோன்னு யோசிக்கிறேன். இந்த சாக்கு முதல் இருக்கா ஆட்சிக்கு வந்துட்டு ஒரு பதவியிலிருந்து சேர்த்தா நல்ல யோசிப்பாங்களே. இந்த அரசியல்வாதிகளுக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கு, என்ன பதவி ஆசை.
ம். ஆசை ஒன்று இருக்கு.
இங்குதான் இன்றைக்கு நாங்கள் எங்கண்ட சுமந்திர ஐயாண்ட பதவி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
என்ன நேற்று சும்மா என்ன அவர் எங்கண்ட சுருணையாண்ட கதையை கட்டி என்ன கதை சும்மா விழாதி தள்ளி விட்டேன்.
நான் அதை பார்க்கல. சிறுதுணையா ஆ.
நான் நான் ஒழும்பி நின்று பார்த்தேன், இதே என்ன இந்த மனுஷன் இப்படி கோவப்பட்டுட்டாருண்டு
ஆ அப்போ ஒழும்பினா நீங்கள் அப்புறம் அந்த செய்தி தொகுப்புக்கும் அப்படின்னு நீங்கள்.
அப்படியே நின்றுட்டேன் பயத்தில் நின்றுட்டேன். அதில் குறை நான் பார்க்கல மிச்சம், அது நாளை பார்ப்போம், அவற்றை பதிலும் பெறட்டும். இவர் திடீரென்று இருந்தா போல நாங்கள் ஏதோ நினைச்சோன்னு இருக்கோம், மனுஷன் ஏதோ ஒழும்பி கதைச்சு விட்டது. இன்றைக்கு அவற்றை பதில் வரும் பேர். ஓ, இங்கு என்னோட கதைக்கு நம்ம என்ன, இங்குதான் போர்க்குற்ற அச்சம் மகிந்தவை வருத்துவது தெரிகிறது.
ம். ம்.
அதனாலேயே சிங்கள மக்களிடம் அனுதாபத்தை பெற விடுதலை புலிகளை அழித்து நாட்டை மீட்டவன் நான் என மஹிந்த ராஜபக்ச கூற தலைப்பட்டுள்ள. இப்ப திரும்ப சொல்றேன், ஞாபகம் சேர்ந்துக்கு, டே டே நானடா நான் தான்டா அழித்தேன் நான் மக்கனவளை, உங்களை எல்லாம் மீட்டு நான் மீட்பேன். அவர் மீட்பேன் என்ன ஓமோ தலையாட்டு அப்படி எனினும் மஹிந்த தரப்பின் பருப்பு இனி சிங்கள மக்களிடம் அவியப் போவதில்லை என்பது நிர்திட்டமான உண்மை.
என்று சொல்லிக் கொள்றீங்க.
இவர் என்னத்தை சொன்னாலும் ஆ ஆ ம் வண்டி போட்டு சனம் தங்கள் வாழ்ல போகும். அப்ப பிதட்டல்கள் இனி செல்லுபடியற்றவை. ராஜபக்சவின் பிதட்டல்கள் இனி செல்லுபடியற்றவை. ஆதிபத்தியில் இருக்கிறார்கள் பார்த்த மாதிரி தான் பார்த்துட்டு போவாங்க. ஓரளவு தானே ஒன்றை சகிக்கலாம் இல்லையே. ஒருவரை ஒரு என்ன என்ன நெடுக உதய சொல்லிக்கொண்டு உதய செய்தோண்டு எத்தனை நாளைக்கு இந்த பில்டப்பு வேகும்?
என்றால் எத்தனை எவ்வளோ காலம் சொல்ல போகிறோம் பில்டப் போட போறீங்க?
பில்டப்பு கொஞ்ச நாளைக்கு தான், அதோட அவிஞ்சிடும் எல்லாம். இப்போ இந்த பருப்புகளுக்கு அவியாது, கொஞ்ச நாளைக்கு விரட்டுறான். நான் தான் பேசி எங்க பாப்பா நீங்கள் எல்லாம் எனக்கு அடிமை ஆ அப்படித்தானே வச்சிருந்தேன். என்ன தமிழ் மக்கள் அடிமையை மாதிரி தான் அவர் யோசிப்பார் முந்தி.
ம்.
அப்படியெல்லாம் வச்சிருந்தவர் எல்லாம் பில்டப்பு போட்டார், நெஞ்ச நிமித்தினார், வந்து கும்பிட்டார், நான் தான் பெரியாள் என்றார். போச்சு, எல்லாம் போச்சு.
கதை முடிச்சு மமதை இல்லாமல் ஆக்கி விட்டதால
அடிச்சு திரட்டியார் போட்டோ. அதான் மமதை திமிர் எவர்களுக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு அழிவு ஆரம்பித்து விட்டது என்பது நிச்சயம்.
நிச்சயம்.
அவர்களின் அழிவு அவருக்கு அந்த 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 மமதையும் திமிரும் தான் அவரை அழித்தது.
ம்.
ஆகையினால் மமதை திமிரை அகற்றி நல்லவர்களாக எல்லோரும் இருங்கள். பேருந்து உங்களுக்கும் அழிவு தேடி வந்துவிடும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. போயிட்டு வரோம்.